kalakkal cinema நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். சொகுசு கார்களை வாங்குறதுக்கு புதுச்சேரியில ரெஜிஸ்டர் பண்ணுவாங்க. சோ அதனால வரி ஏய்ப்பு நிலவரங்கள்லாம் அதிகமா இருக்குன்னு சொல்லிட்டு போக்குவரத்து துறையினர் நிறைய முன்னணி நடிகர்கள் நடிகர்கள் மீது வழக்கு பதிவு பண்ணிட்டு இருந்தாங்க. அந்த வகையில ரீசெண்டா பரவலா வைரலா போயிட்டு இருக்க ஒரு news அப்டேட் தான் இப்போ நான் உங்களுக்கு பதிவு பண்ண போறேன். கேரளாவில் ஆடம்பர சொகுசு கார்களை பதிவு செய்ய கூடுதல் வரி வசூலிக்கப்படுகிறது. ஆனால் புதுச்சேரி மாநிலத்தில் சொகுசு கார்களை மிக குறைந்த கட்டணத்தில் பதிவு செய்யலாம். எனவே கேரளாவை சேர்ந்த பிரபல நடிகர் நடிகைகள் அவர்களின் சொகுசு கார்களை புதுச்சேரியில் பதிவு செய்துவிட்டு அதனை கேரளாவில் ஓட்டி வந்தனர். இதன் மூலம் கேரளா போக்குவரத்து துறைக்கு வரி இழப்பு ஏற்பட்டதாகவும், எனவே இத்தகைய முறைகேட்டில் ஈடுபடுவோர் மீது நடவடிக்கை எடுக்கவும் கேரளா மாநில போக்குவரத்து துறை முடிவு செய்தது. அதன்படி சொகுசு கார்களை பதிவு செய்வதில் வரி ஏய்ப்பு செய்ததாக பிரபல நடிகை அமலாபால், நடிகர் பகத் ஃபாசில், நடிகரும் பாரதிய ஜனதா எம்பியுமான சுரேஷ் கோபி ஆகியோர் மீது கேரளா குற்றப்பிரிவு போலீசில் புகார் செய்யப்பட்டது. அவர்கள் மீது போலீசார் இது தொடர்பாக வழக்கு பதிவு செய்தனர். இதில் நடிகர் பகத் ஃபாசில், சுரேஷ் கோபி ஆகியோர் கைதாகி ஜாமீனில் விடுவிக்கப்பட்டனர். இந்த புகார் தொடர்பாக போலீசாரின் கைது நடவடிக்கையில் இருந்து தப்பிக்க நடிகை அமலாபால் கேரளா கோர்ட்டில் முன்ஜாமீன் மனு தாக்கல் செய்தார். அதில் சினிமா படப்பிடிப்புக்காக புதுச்சேரியில் வாடகை வீட்டில் தங்கியிருந்ததாகவும் அந்த முகவரியிலேயே சொகுசு காரை பதிவு செய்ததாகவும் கூறியிருந்தார். இதனை விசாரித்த கோர்ட் நடிகை அமலாபாலுக்கு முன்ஜாமீன் வழங்கியதோடு அவர் 10 நாட்களுக்குள் போலீஸ் நிலையத்தில் ஆஜராகி விளக்கம் அளிக்கவும் உத்தரவிட்டது. அதன்படி நேற்று முன்தினம் நடிகை அமலாபால் கொச்சினில் உள்ள குற்றப்பிரிவு போலீஸ் நிலையத்தில் நேரில் ஆஜரானார். நடிகை அமலாபாலிடம் கொச்சின் குற்றப்பிரிவு போலீஸ் SP Santhoshkumar மற்றும் அதிகாரிகள் விசாரணை நடத்தினர். அவர்களிடம் நடிகை அமலாபால் கோர்ட்டில் தாக்கல் செய்த மனுவில் கூறியிருந்த விவரங்களையே கூறினார். ஆனால் போலீசார் இதை ஏற்கவில்லை. அமலாபால் புதுச்சேரியில் தங்கியிருந்ததாக கூறப்பட்ட முகவரியில் 3 மாடி குடியிருப்பு உள்ளது. அங்கு ஏராளமானோர் வசித்து வருகிறார்கள். அந்த குடியிருப்பில் பல சொகுசு கார்கள் உள்ளன. மேலும் அந்த குடியிருப்பு முகவரியில் பல சொகுசு கார்கள் பதிவு செய்யப்பட்டுள்ளன. இதில் அமலாபாலின் சொகுசு கார் எந்த முகவரியில் பதிவு செய்யப்பட்டிருந்தது என்பதை கண்டுபிடிக்க வேண்டும். எனவே அவரது வாடகை ஒப்பந்தம் ஒரிஜினல் ஆவணங்கள் போலீசாரிடம் தாக்கல் செய்ய வேண்டும் என்று கூறியதாக தெரிகிறது. போலீசாரின் விசாரணைக்கு பின்னர் நடிகை அமலாபால் போலீஸ் நிலையத்திலிருந்து திரும்பி அனுப்பப்பட்டார். இதற்கிடையே அமலாபாலிடம் நடத்தப்பட்ட விசாரணை விவரங்கள் மற்றும் தகவல்களை கோர்ட்டில் தாக்கல் செய்ய போலீசார் முடிவு செய்துள்ளனர். அதற்கு பிறகு நடிகை அமலாபால் மீது மேல் நடவடிக்கை எடுக்கப்படும் என தெரிகிறது. இவ்வாறு கேரளா போலீஸ் தங்களுடைய கருத்தை கோர்ட்ல தெரிவிச்சிருக்காங்க. சோ அமலாபாலுக்கு அடுத்தடுத்த நாட்கள்ல தான் தெரியும் என்ன மாதிரி வந்துட்டு விமர்சனங்கள் வரும், என்ன மாதிரி வந்துட்டு குற்றப்பிரிவில் அவங்க வந்து வழக்கு பதிவு பண்ணுவாங்களா, இல்ல அவங்க கொடுத்த ஆவணங்கள் உண்மையா இருக்குமா அப்படின்றத அடுத்தடுத்த வீடியோல நான் உங்களுக்கு போஸ்ட் பண்றேன். அடுத்ததான் என்ன news அப்டேட் பார்க்க போறோம் அப்படின்னா, ஹிந்தி மற்றும் தெலுங்கு இண்டஸ்ட்ரியில முன்னணி டைரக்டராக வலம் வந்துட்டு இருக்காரு Ram Gopal Varma அவர்கள். சோ அவர் வந்து ட்விட்டர்ல பல விதையான சர்ச்சையான கருத்துக்களை வெளியிட்டு வந்துட்டு இருந்தாலும் அவருடைய ரத்த சரித்திரம் படங்கள், அப்புறம் கில்லிங் வீரப்பன் அப்படின்ற படங்கள்லாம் தமிழ்ல ரிலீஸ் ஆகி மிகப்பெரிய ஒரு வரவேற்பு கிடைச்ச ஒரு படங்கள் அப்படின்னே சொல்லலாம். இதனை தொடர்ந்து mia malkova யாருப்பா அந்த மியா மல்கோவானா? தெரியாத முதல்ல நடிக்க கூடாது, கண்டிப்பா நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும் யார் அந்த மியா மல்கோவான்னு சொல்லிட்டு. அமெரிக்கால பான் ஆக்ட்ரஸ் அவங்க. ஸோ அவங்கள வச்சு ஒரு படம் பண்ணியிருக்காரு, the god sex and truth. முழுக்க முழுக்க அந்த படம் ஒரு ஆபாசமான ஒரு படங்கள் தான். அனௌன்ஸ்மெண்ட் வந்த போதே நிறைய பேர் அந்த படத்துக்கு எதிர்ப்பு தெரிவிச்சாங்க. அந்த எதிர்ப்பெல்லாம் திறந்து அவர் படமே பண்ணி முடிச்சிட்டாரு. ஸோ அந்த படம் பண்ணி முடிச்சுட்டு ரிலீஸ்க்கு தியேட்டர்காரங்க எல்லாம் கேட்கும்போது ஸோ ரொம்ப முழுக்க முழுக்க ஒரு ஆபாசமான நிலை படங்கள் இருக்கு, இதை நாங்கள் ஒளிபரப்பு பண்ண மாட்டோம், தியேட்டர்ல திரையிட மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு தியேட்டர் ஓனர்ஸ்னா சொன்னதுக்கு அப்புறம் அவர் என்ன ஒரு முடிவு பண்றாரு அப்படின்னா, சோசியல் மீடியால அந்த வந்துட்டு ஆன்லைன்ல இந்த படத்தை ரிலீஸ் பண்ணலாம், பே பண்ணி ரிலீஸ் பண்ற மாதிரி இந்த படத்தை பண்ணலாம்னு சொல்லிட்டு ஆன்லைன்ல ரிலீஸ் பண்ணும்போது இந்த படத்துக்கு வந்துட்டு சமூக ஆர்வலர்கள் எல்லாம் பயங்கரமான எதிர்ப்பு தெரிவிச்சனர். Because போஸ்டர்ஸ்லாம் வந்துட்டு அண்ட்ரஸ் போஸ்டர்ஸ்லாம் ரிலீஸ் ஆகும்போது ஒரு மிகப்பெரிய ஒரு சர்ச்சை எழுப்பிச்சு இந்த படம். மேலும் இந்த படத்துக்கு சமூக ஆர்வலர்கள் எல்லாமே வழக்கு பதிவு பண்ணும், கண்டிப்பா அந்த படத்தை தடை பண்ணும் அப்படின்னு சொன்ன உடனே ஹைதராபாத் காவலர்கள் இவங்க ரெண்டு பேர் மேலேயும், அதாவது மியா மேலேயும் அதுக்கப்புறம் வந்துட்டு டைரக்டர் ராம்கோபால் வர்மா அவங்க மேலேயும் வந்துட்டு வழக்கு பதிவு செஞ்சு கூடிய விரைவில் இவங்க ரெண்டு பேரும் கைது பண்ண போறாங்க அப்படின்ற ஒரு விஷயம் வெளியாயிருக்கு. இந்த வீடியோ பத்தி உங்களுடைய கருத்துக்களை நீங்க தெரிவிக்கணும்னா கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸ் போய் உங்களுடைய கருத்துக்களை தெரிவிக்கலாம். மேலும் இந்த படம் நீங்க பார்த்திருந்தீங்கன்னா எதுக்கு இந்த படம் வந்து எடுத்திருக்காரு, கண்டிப்பா வந்துட்டு பயங்கரமா அந்த ஹேஷ்டாக் வீடியோஸ் எல்லாம் போயிட்டு இருந்தது. அந்த படம் பார்த்திருந்தீங்கன்னா எதுக்கு இந்த படம் என்ன நோக்கத்துல அவர் எடுத்திருக்காரு, சோ அதை பத்தி உங்களுடைய கருத்துக்களை நீங்க பதிவு பண்ணலாம்.